Hello viewers, Pandian store new promo. இந்த இடத்துல வீட்டுக்கு வந்ததுமே கதிர் வந்து ராஜுக்கிட்ட தனியாக பேசுகிறாங்க. இப்படி ஒரு விஷயத்த ஏன் என்கிட்ட சொல்லலைன்றாங்க. சொன்னால் தேவையில்லாத பிரச்சனை பண்ணுவீங்க தான் நான் சொல்லலைன்றாங்க. அதுக்காக இப்படி ஒரு விஷயத்த மறைச்சிருப்பியான்றாங்க. இப்போ பார்த்தியே தேவையில்லாத பிரச்சனை, நீ சொல்லியிருந்தா இவ்வளோ பிரச்சனையும் வந்திருக்காது, என்ன வந்திருக்காது, அப்பயும் தான் பிரச்சனை வந்திருக்குன்றாங்க. ஆனால் இப்போ பார்த்து இல்லை எப்படியெல்லாம் நடந்திருக்குன்றாங்க. அதெல்லாம் பார்த்துக்கலான்றாங்க. இங்கே பாரு, உங்ககிட்ட சொல்லி என்ன ஆக போகுது சொல்லு, நீ தான் சொல்கிற இல்லை நான் வந்து உன்னை பொண்டாட்டி ஏற்றுக்கலன்னு. அப்படி இருக்கும்போது நான் எப்படி உங்ககிட்ட சொல்ல முடியும்? என்னோட பிரச்சனையை நானே பார்த்துக்கிறதா நல்லது அப்படின்னு ராஜு சொல்கிறாங்க. இனி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்னை பார்த்துப்பேன், நான் ஃபேஸ் பண்ணிப்பேன், எனக்கு தெரியும் அப்படின்னு கதிர்கிட்ட சொல்கிறாங்க. இருந்தாலும் இவ ரொம்ப திமிரு பிடிச்சவளாக தான் இருக்கா அப்படின்னு கதிர் போயிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த கல்யாணம் நின்று போனதை நினச்சி முத்துவேலும் நம்ம சக்திவேலும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நான் சொன்னேன் இல்லைண்ணே, இவங்க இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்கட்டு, பார்த்தீங்களா இப்போ இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டாங்க, நம்ம நினச்சது நடந்துருச்சு இல்லைண்ணே அப்படின்றாங்க. இவங்க இப்படி பட்டவங்க எனக்கு நல்லா தெரியும், தான் நான் அவ்வளோ சொன்னேன், நீங்கள் தான் என்னை புரிஞ்சுக்கல அப்படின்றாங்க.
அதனால.
எனக்கு என்னடா தெரியுன்றாங்க. சரி விடுடா பார்த்துக்கலாம், என்ன இருந்தாலையும் இவன் பண்ணது தப்பு தான், எதுக்காக அவங்க ரெண்டு பேரும் கடத்தினா, இவன் பண்ண தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்க பையன் மேலே தான் தப்பு சொல்லுவாங்க. என்ன இருந்தாலும் இவன் கடத்தாத இருந்தால் இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது, பொண்ணு வீட்டுக்காரங்க இதெல்லாம் யோசிக்க தாண்டா செய்வாங்க, இவன் பண்ணதான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலு சொல்றாங்க. அதனால சக்திவேல் சாம கோவத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரம்மவை முடிச்சிருக்காங்க. Thank you.